Kumari News 360.
Hi நண்பர்களே, சில விஷயங்கள் ஹெட்லைன் தெரியும், ஆனால் அங்கே என்ன நடந்தது என்பது நமக்கு தெரியாது. அதை சிம்பிளா புரிய வைக்கிறதுக்காக இந்த ஊடகம். நான் சதீஷ், Kumari News 360. 27 September 2025 Karur வழக்கமான நாளா ஆரம்பிச்சது. ஆனா அந்த நாள் வழக்கமான நாளா முடியல. ஒரு அரசியல் கூட்டம், ஒரு புதிய கட்சி, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. தமிழக வெற்றி கழகம் மக்களிடம் சொன்னது மாற்றம். அந்த மாற்றத்தை நேர்ல பார்க்க ஆயிரக்கணக்கான மக்கள் கரூருக்கு வந்தாங்க. காலையிலிருந்து மக்கள் கூட ஆரம்பிச்சாங்க. இளைஞர்கள், பெண்கள், வயசானவர்கள். வெயில் அதிகம், நீர்ப்பான வசதி குறைவு. ஆனா யாரும் கவலைப்படல. ஏன்னா அந்த மேடைக்கு ஒரு முக்கியமான முகம் வரப்போகுது, விஜய். நிகழ்ச்சி நேரம் வந்தது. 1 மணி நேரம் கடந்தது, 2 மணி நேரம், 3, 4, சுமார் 6-7 மணி நேரம் தாமதம். மேடை தயாராக இருந்தது. ஆனா மேடையில் தலைவர் இல்லை. கீழே ஆயிரக்கணக்கான மக்கள். இந்த இடைவெளியில தான் பதற்றம் மெதுவாக உருவானது. அந்த நேரத்தில் தான் விஜய் வருகை அறிவிக்கப்பட்டது. கூட்டத்தில் ஒரே நேரத்தில் சத்தம் உயர்ந்தது. மக்கள் மேடையை நோக்கி ஒரே அலை மாதிரி நகர ஆரம்பிச்சாங்க. பல மணி நேர காத்திருப்புக்கு பிறகு அவரை நேர்ல பார்க்கணும்னு எதிர்பார்ப்பு உச்சத்துக்கு போச்சு. விஜய் மேடையில் தோன்றியதும் கூட்டத்தின் இயக்கம் ஒரே நேரத்தில் மாற ஆரம்பிச்சது. பல மணி நேர காத்திருப்புக்கு பிறகு அவரை நெருக்கமாக பார்க்கணும் என்று நினைத்தவர்கள் மேடையை நோக்கி மேலும் நகர முயன்றாங்க. முன்னாடி இருந்தவர்கள் சற்று முன்னேறினாங்க. பின்னாடி இருந்தவர்கள் அதை பார்த்து அதே திசையில நகர ஆரம்பிச்சாங்க. இந்த நகர்வு ஒரு இடத்துல நின்று போகாம அலை மாதிரி முழு கூட்டத்துல பரவிச்சது. ஆனா மேடைக்கு அருகில இடம் குறைவு, வழிகள் சுருங்கியவை, வெளியேறும் பாதைகள் போதுமானதாக இல்லை. அந்த நிமிடங்களில் சிலர் சமநிலையை இழந்தாங்க, சிலர் விழுந்தாங்க. விழுந்தவர்களை எழுப்ப முயன்ற போது பின்னாலிருந்து வந்த அழுத்தம் அதிகரிச்சது. அதுதான் நெரிசல். ஒரு தருணத்தில் மக்கள் நகர முடியாம, நிற்க முடியாம மாட்டிக்கிட்டாங்க. அந்த குழப்பத்துக்குள்ள அலறல்கள், உதவி குரல்கள். ஒரு அரசியல் கூட்டம் ஒரு மனித அவசர நிலையாக மாறிய தருணம் அதுதான். இந்த சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்தார்கள், பலர் காயமடைந்தார்கள். அந்த எண்கள் செய்தியில வரலாம். ஆனா ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. ஒரு அம்மா, ஒரு அப்பா, ஒரு குழந்தை. சம்பவத்துக்கு பிறகு மீட்பு பணிகள் நடந்தது. காயமடைந்தவர்கள் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டார்கள். தமிழ்நாடு அரசு இழப்பீடு அறிவித்தது. அனுதாபங்கள் அனைத்து தரப்பிலிருந்தும் வந்தது. ஆனா ஒரு கேள்வி மட்டும் மனசுக்குள்ள நின்றது. பொறுப்பு யாருக்கு? முதலாவது தவறு, ரசிகர் மனநிலையை அரசியல் கூட்டத்தில கட்டுப்படுத்த தவறியது. விஜய் ஒரு நடிகர் மட்டுமில்லை, அவர் பெரிய ரசிகர் வட்டத்தை கொண்டவர். அந்த ரசிகர் மனநிலையை அரசியல் சூழலுக்கு மாற்றுவதில் கடுமையான கட்டுப்பாடு தேவை. அது கரூரில் தெளிவாக இல்லை. இரண்டாவது தவறு, பாதுகாப்பு விஷயத்தில் முழு பொறுப்பு யாருடையது என்பதில் தெளிவு இல்லாமை. போலீஸ் பார்த்து கொள்ளும், நிர்வாகம் கவனிக்கும், இந்த மைண்ட் செட் ஒரு அரசியல் தலைவருக்கு போதாது.
மக்களை அழைத்தவர் பாதுகாப்புக்கும் பொறுப்பேற்க வேண்டும். இறுதி தவறு சம்பவத்துக்கு பிறகு உடனடியான தெளிவான பொறுப்பு வார்த்தை இல்லாதது. அனுதாபம் வந்தது, அறிக்கைகள் வந்தது. ஆனா எங்க தவறு நடந்தது, எதை திருத்தப் போறோம்? இந்த நெரிசல் விபத்தா இல்ல திட்டமிடல் குறைபாடா? கூட்ட மேலாண்மை போதுமானதா? இந்த கேள்விகள் தான் அடுத்த கட்ட விசாரணைக்கு வழி திறந்தது. இந்த வழக்கு பின்னர் சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் விசாரணைக்கு மாற்றப்பட்டது. டிவிகே நிர்வாகிகள் சிபிஐ முன்னிலையில் விசாரணைக்கு ஆஜரானார்கள். பின்னர் விஜய் அவர்களும் சிபிஐயில் விசாரணைக்கு உட்பட்டார். கேள்விகள் முக்கியமாக இவற்றை சுற்றித்தான் இருந்தது. கூட்ட மேலாண்மை, நிகழ்ச்சி தாமதம், பாதுகாப்பு ஏற்பாடுகள். இன்றைய நிலவரப்படி சிபிஐ விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்னும் இறுதி சார்ஜ் ஷீட் தாக்கல் செய்யப்படவில்லை. யாருக்கும் இறுதி குற்றச்சாட்டு இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. வழக்கு சட்டப்படி தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு கட்சி மட்டும் பற்றிய கதை இல்லை, ஒரு மனிதனை மட்டும் குறிவைக்கும் கதையும் இல்லை. இது நம்ம அரசியல் கலாச்சாரம் எப்படி இருக்கிறது என்ற கேள்வி. ஒரு மேடை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் உயிர்தான் முதலில். இந்த கதை பகையால் சொல்லப்படவில்லை. இது மறுபடியும் அதே தவறு நடக்கக்கூடாது என்ற எச்சரிக்கை. அரசியல் சினிமா இல்லை, இங்க ரீடேக் கிடையாது. நீங்கள் கேட்டது Kumari News 360. இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நான் சதீஷ். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு உண்மையோட.